பச்சை துண்டு போட்டு ஏமாற்றும் நபர்கள் நாங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. பச்சை துண்டு போட்டவங்களாம் விவசாயி ஆயிட முடியுமா? ம். அப்பாவா யார் வேணாலும் ஆகலாம், விவசாயியா ஆக முடியுமா? மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் நம்ம ஈரோட்டில் தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து வந்து பேசியிருந்தாருங்க. அந்த வேளாண்மை கண்காட்சி வந்து ஓப்பன் பண்ணி வச்சு பேசியிருந்தார். நிறைய கருத்துக்கள் வந்து சொல்லியிருந்தார். அதில் வந்து பச்சை துண்டு போட்டு ஏமாற்றும் நபர்கள் நாங்கள் அல்ல, நல்லா புரிஞ்சுக்காங்க, பச்சை துண்டு போட்டு ஏமாற்றும் நபர்கள் நாங்கள் அல்ல அப்படின்னு வந்து கூறியிருந்தார். இது எதுக்காக கூறியிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா உற்று நோக்குனா எல்லாத்துக்குமே நல்லா புரியும். என்ன அப்படின்னா, அவர் மறைமுகமாக வந்து சொல்கிறாருங்களாமா, நாங்கள் தான் வந்து உண்மையாலுமே விவசாயி, இது வரைக்கும் இருந்தவங்களாம் யாரும் விவசாயி கிடையாது, நாங்கள் மட்டும்தான் உண்மையாலுமே விவசாயியாக இருந்து தான் நாங்கள் வந்து தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாருங்க. அவர் வந்து சொல்கிறது வந்து மறைமுகமாக வந்து ஐயா எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து மறைமுகமாக வந்து தாக்கி வந்து பேசுகிறாருங்க. ஏன்னா பச்சை துண்டு போட்டு ஏமாற்றும் நபர்கள் நாங்கள் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஏன்னா இவர் தான் வந்து உண்மையாலுமே விவசாயி, எடப்பாடி ஐயா வந்து விவசாயி கிடையாது. ஏன்னா அவர் வந்து விவசாய குடும்பத்திலேருந்து வரவே இல்லை. அவர் வந்து ஒரு கலெக்டரு. அடுத்தது வந்து அவங்க ஐயா எடப்பாடி ஐயா அவருடைய அப்பா வந்து ஒரு கலெக்டராக இருந்தவர், அவருடைய தாத்தா வந்து ஒரு வக்கீலாக இருந்தவர். அவங்க வந்து விவசாயத்தையே பார்த்தது கிடையாது. ஏன்னா விவசாய குடும்பம் அப்படின்னா அவருக்கு என்னன்னே தெரியாது. சத்தியமாக சொல்கிறேன், ஐயா எடப்பாடி ஐயா அவர்களுக்கு வந்து விவசாய குடும்பம் அப்படின்னா விவசாயி அப்படின்னா என்னன்னு அவருக்கு தெரியாது. ஏன்னா அவங்க தாத்தா வந்து ஒரு வக்கீலாக இருந்தார், அவருடைய அப்பா வந்து ஒரு கலெக்டராக இருந்தார். இவர் வந்து ஒரு சிஎம்ஆ ஒரு தமிழ்நாட்டை ஒரு 4 வருஷம் ஆண்டார். அதனால் அவருக்கு விவசாயம்னா என்னன்னே தெரியாது. அதனால தான் வந்து ஐயா ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து எல்லாமே விவசாயிகள் நாங்கள் தான் அப்படின்னு வந்து பேசியிருக்கிறாங்க. ஐயா நான் உண்மையாலுமே உங்களை பற்றி தான் கேட்குறேன். நீங்கள் தெரிஞ்சு தான் பேசுகிறீங்களா தெரியாமல் பேசுகிறீங்களான்னு எனக்கு சத்தியமாக தெரிலைங்க. விவசாயம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது உங்கள் குடும்பம், உங்களுக்கு இல்லை உங்கள் மகன் பேரன் இவங்களுக்கு விவசாயம் அப்படின்னா என்னன்னு தெரியுங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்லுங்கள், மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். பச்சை துண்டு போட்டு ஏமாற்று நபர்கள் நாங்கள் இல்லை அப்படின்னு வந்து நீங்கள் சொல்கிறீங்க. இதெல்லாம் வந்து இந்த பார்த்துட்டு இருக்க தமிழ்நாட்டு மக்கள் தாங்க ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா இப்போ தமிழ்நாட்டு மக்கள் வந்து இந்த போலி விளம்பரம், அதாவது போலியாக ஃபோட்டோ ஷூட் நடத்தி போலியாக ஒரு விளம்பரத்தை ரெடி பண்ணுற இந்த ஆட்சி இருக்கிறத தான் வந்து உண்மைன்னு நம்பிட்டு இருக்காங்க. உண்மையாக அதை தாங்க சொல்கிறேன். உண்மையாக வந்து ஒரு போலியான ஃபோட்டோ ஷூட் நடத்திட்டு 4 பேர்த்த கூப்பிட்டு வச்சு அப்போதைக்கு மட்டும் வாழ்க ஜே இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு ஒரு போலியான ஃபோட்டோ ஷூட் நடத்துகிற இந்த அரசாங்கத்தை தான் இந்த தமிழ்நாட்டு மக்கள் உண்மைன்னு நம்பிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து யார் உண்மையான விவசாயி யார் போலியான விவசாயின்னு தெரியாமையா இருக்க போது? கண்டிப்பாக தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அதனால தான் நீங்கள் இப்படி சொல்கிறதெல்லாம் அவங்க கேட்டு ரசிச்சுட்டு இருக்காங்க. ஐயா நீங்கள் சொல்லுங்கள். ஐயா எடப்பாடி ஐயா வந்து விவசாயம்னா என்னன்னு தெரியாதா? அவர் வந்து உண்மையாலுமே பச்சை துண்டு போட்டு உங்களெல்லாம் ஏமாற்றிட்டு இருக்கிறாருங்களா? ஐயா நான் ஒன்று கேட்குறேன். நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா அவர்கள் உங்களை பற்றி தான் உங்ககிட்ட தான் இந்த கேள்வி கேட்குறேன். இல்லை இதை பற்றி மற்ற நபர்களுக்கு வந்து தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
ஐயா எடப்பாடி ஐயா வந்து ஒரு ஆட்சியில் இருக்கும்போது அவருடைய ஆட்சி அந்த அதிகாரம் என்னவோ அதை வந்து பயன்படுத்துவாருங்க. அவர் ஆட்சியில் இல்லை அப்படின்னா கீழே இறங்கி வேலை செய்வாருங்க. அதாவது வந்து விவசாய தோட்டத்தில் அவருடைய தோட்டத்தில் இறங்கி அவரால் விவசாயம் பார்க்க முடியும். அவர் ஆட்சியில் இருந்தால் ஓகே, இல்லை அப்படின்னா அவர் வந்து விவசாய தோட்டத்தில் அவர் வேலை செய்யக்கூடிய ஒரு உண்மையான விவசாயிங்க. அவருக்கு வந்து எந்த மாதத்தில் எந்த பயிரிட்டால் ஒரு மண்ணில் வரும் அப்படிங்கிறது தெரியும். எந்த மண்ணில் எந்த பயிர் வந்து வைக்கணுங்கிறது தெரியும். நான் அதாவது வந்து பொதுவாக ஒன்று கேட்குறேன், ஒரு வாழைப்பழம் சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த வாழைப்பழம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஆனால் ஐயா எடப்பாடி ஐயா அவர்களுக்கு அது என்ன, அந்த மரத்தை பார்த்தாவே அவரால் சொல்ல முடியும். ஏன்னா அவர் ஆரம்ப காலத்துலேருந்து, அவர் அப்பா காலம் தாத்தா காலத்துலேருந்து எல்லாமே விவசாய குடும்பத்துலேருந்து விவசாயமாக தான் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னமும் ஐயா வந்து தோட்டத்துக்கு போனால் விவசாயம் இறங்கி அவரால் பண்ண முடியும். நீங்கள் வந்து அவருக்கு சரிக்கு சரியாக வந்து விவசாயி விவசாயின்னு ஒரு போலியான விளம்பரத்தை வந்து படுத்திட்டு இருக்கீங்க. எங்கே ஐயாவுக்கு ஈக்குவலாக ஒரே ஒரு மாதம் ஒரு தோட்டத்தில் போய், இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச தோட்டத்தில் போய் விவசாயம் பண்ணிடுங்க. உங்களுடைய தோட்டத்தில் உங்களுக்குன்னு தோட்டம் இருக்கும்ல கண்டிப்பாக. ஏன்னா உங்களுக்கு எங்கே தோட்டம் இருக்க போகுது? கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீங்கள் தான் வந்து பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனியை உருவாக்கி வச்சுட்டு இருக்கீங்களே, கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. ஐயாவோட தோட்டத்தை வந்து பாருங்கள், எத்தனை பாக்கு மரம், எத்தனை வாழை மரம், எத்தனை தென்னை மரம், அவருடைய தோட்டத்தில் இல்லாத மரங்களே கிடையாது. அவரை போய் வந்து பச்சை துண்டு போட்டு ஏமாற்று நபர்கள் அப்படின்னு வந்து சொல்கிறீங்களே, நீங்கள் தாங்க உண்மையாலுமே வந்து ஒரு போலியான ஃபோட்டோ ஷூட் நடத்திட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டு மக்களை ரொம்ப ரொம்ப ஏமாற்றிட்டு இருக்கீங்க. ஏன் இத்தனைக்கு ஐயா அவர்கிட்ட போட்டிக்கு போக வேணாங்க. உங்கள் குடும்பத்திலேருந்து யாராவது ஒரு உறுப்பினரை எங்களை மாதிரி இருக்கிற கீழே இருக்கிற நபர்கள், ஏன்னா நாங்கள்லாம் வந்து விவசாய குடும்பத்துலேருந்து தான் வந்திருக்கோம். ஏன்னா ஐயா அவர்களுக்கு தெரியும். ஏன்னா இப்போ ஒரு தலைவன் எவ்வளியோ தொண்டர்களும் அவ்வளி தான். இப்போ நான் ஒரு தொண்டனாக இருக்கேன் அப்படின்னா எதுக்காக தொண்டனாக இருக்கோம்? ஏன்னா இவர் ஒரு விவசாயி, நம்மளுடைய கஷ்டத்தெல்லாம் புரிஞ்சு அவரோட தலைவராக இருந்தாருன்னா நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அந்த மாதிரி அவர் ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாரு அப்படின்னா கீழே இருக்கிற விவசாயிகளாகட்டும் மற்ற கீழ்த்தட்டு மக்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லது நடக்குங்க. அதனால் வந்து எங்ககிட்ட உங்கள் குடும்ப உறுப்பினரை யாரையாவது ஒருத்தரை வந்து ஒரு மாதம் வேண்டாம், ஒரு வாரம் ஒரு விவசாய தோட்டத்தில் வேலை செய்ய சொல்லுங்கள். சரிக்கு சரியாக வந்து பாத்தி பிடிக்க சொல்லுங்கள், களை வெட்ட சொல்லுங்கள், களை எடுக்க சொல்லுங்கள், எல்லாமே பண்ண சொல்லுங்கள். நாங்கள் ஒத்துக்கிறோம் உங்கள் குடும்ப உறுப்பினர் வந்து விவசாயத்தை பற்றி தெரிஞ்சிருக்காங்க அப்படின்ட்டு. யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு தோட்டத்தில் இறங்கி வேலை செய்ய முடியுங்களா? கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படிங்க வந்து நாங்கள் தான் விவசாயம், நாங்கள் தான் விவசாயி, நாங்கள் தான் வந்து விவசாயியாக வந்து ஆண்டுகிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்கள் வந்து பொய்யான வந்து தகவலை வந்து சொல்லிகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை எல்லாமே வந்து உங்கள் குடும்பம் எப்படி செழிக்கணும், உங்கள் குடும்பத்தில் எப்படி அந்த அடுத்த வாரிசை கொண்டு வரணும் இப்படிங்கிறது மட்டும்தான் நோக்கமாக இருக்குது. போயும் போயும் பச்சை துண்டு போட்டு ஏமாற்ற நபர்கள் நாங்கள் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கீங்களே. அதே மாதிரி நான் ஒன்றே ஒன்று கேட்குறேங்க. நீங்கள் வந்து பேசுனீங்க, நாங்கள் வந்து ஈரோட்டை வந்து இந்த கண்காட்சி வந்து ஓப்பன் பண்ண காரணம் என்ன அப்படின்ட்டு. ஏன்னா உங்களுக்கு வந்து ஈரோட்டு பக்கம் தான் வந்து உங்களுக்கு மெஜாரிட்டியே கிடையாதுங்க. ஏன்னா ஈரோடு இந்த பக்கம் சரௌண்டிங்கில் தான் வந்து உங்களுக்கு கொங்கு பெல்ட்டில் தான் வந்து உங்களுக்கு வந்து இது வரைக்கும் உங்களால் வந்து ஆட்சி அதிகாரத்தை வந்து செலுத்த முடியல.
ஏன்னா அதை வந்து நீங்கள் வந்து எப்படியாவது வந்து 2026 பெறணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் இந்த பக்கம் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக அதெல்லாம் வந்து நடக்கவே நடக்காதுங்க. 2026 தமிழக முதலமைச்சராக வந்து ஐயா எடப்பாடி ஐயா அவர்கள் தான் வந்து அமர போகிறாங்க. அதுவும் ஒரு விவசாயியாக வந்து அமர போகிறாங்க. இதுதான் வந்து கண்டிப்பாக ஒரு விவசாயிக்கு கிடைத்த வெற்றியாக கண்டிப்பாக அமையும். இது வந்து தமிழ்நாட்டு மக்கள் கண்டிப்பாக மாற்றி அமைப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா அவர் வந்து ஆட்சி கட்டில் அமரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் நிறைய போலியான செய்தியெல்லாம் வந்து பரப்பிட்டு இருக்கீங்க. அவர் அப்படி இவர் இப்படி இப்படி கூட்டணி வச்சாரு, அந்த கூட்டணி கீட்டணி அதெல்லாம் எதுவுமே வேணாங்க. ஒரு விவசாயி எங்களுக்கு தேவை. ஒரு விவசாயி நம்மளுடைய தமிழக முதலமைச்சராக இருந்தால் எல்லாத்துக்குமே நல்லது நடக்குங்க. பச்சை துண்டு போட்டு ஏமாற்றும் நபர்கள் நாங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. பச்சை துண்டு போட்டவங்களாம் விவசாயி ஆயிட முடியுமா? அப்பாவா யார் வேணாலும் ஆகலாம், விவசாயியாக ஆக முடியுமா? கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.